ஏய் வாழ்க வாழ்க.
என் பெரிய சாமானே, பெரிய எஜமானே, வர
ஏய் தம்பி சொல்ல தம்பி
ஐயா, யானை வர பெண்ணே, உன் உற்றது ஒரு தம்பி பூபாலகண்டன் வருகிறார், தம்பி வருகிறார்.
யோசனை வரும். வருகிறானா? சபாஸ்.
தோசை கல் இல்ல, மாவை ஊத்துனா அதுக்கு பேர் தோசை. நான் வாய் கிசி பாக்குற ஆள. தோசை கல் இல்ல, மாவை ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி. குண்டால மாவை ஊத்துனா.
அதுக்கு பேர் இட்டிலி.
தம்பி தம்பி வருகிறார்.
ஏய் பார்த்தாயா, எனது தம்பி பூபாலகண்ட என்ன வாட்டமா ஓடி வந்திருக்கிறான்.
பார்த்தாயா?
தம்பி பூபாலகண்டா, சபாஸ்.
அண்ணா,
ஓடி வந்த ஆசையாக அண்ணனுக்கு ஒரு முத்தம் தருவாயே, முத்தம் தர மாட்டாயா?
அண்ணா தோ தருகிறேன் அண்ணா.
தம்பி, ஏய் யார் சொல்றாங்க? தோபா.
குழந்தை பையனை அடிக்காத. ஐயோ ஐயோ, தம்பி இவன் இல்ல, யானை வர பின்னே.
ஏய் இவனா என் தம்பி? மணி ஓசை வரும்.
இதோ தம்பி வருகிறார், தம்பி வருகிறார், தம்பி வருகிறார். மாடு சனிக்கு வந்து நிக்கிறார். மெல்லிக்கிற அண்ணன் கூப்பிட்டார் பாரு.
அண்ணா அண்ணா ஒரு
பார்த்தாடா?
சரணம் அண்ணா. பாதரவிந்தமே ஆதாரமாய் தொழுதேன்.
ஆதாரம்
சரணம் அண்ணா.
அண்ணா, உன் அன்பு தம்பி, ஆரோக்கிய தம்பி, ஒற்றாதோ தம்பி பூபாலகண்ட வணங்குகிறேன். என்னை வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள்.
வாழ்க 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 தம்பி பூபாலகண்டா, நீ அத்தனை சுக சேமங்களை பற்றி கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவார்.
ஐயோ,
சத்தன விளையாடாய்.
ஆனா உன்னை வாந்தி வந்து தூக்கி போவான். அதுக்கான உலக நேரமா நிக்க வச்சுக்கிறான். மீச எங்க போச்சு? எங்க மீசா?
ஐயா
மீச வளரல, மீச வளரல, வளரல.
நீ
ஏமா அந்த பையனை என்ன அடிக்கிறியா?
அடிப்பேன்
நான் வாங்கி போற சம்பளம் தானே அவனை வாங்கி போறான்.
அடிப்பேன்.
அவன் மேல கை வச்சு பாரு.
ஏய்,
என்ன பாரு, ரெண்டு காலை ஒன்னா கூட்டுற முடியாது.
அடிக்க முடியாது, அடிக்க முடியாது, அவனை அடிக்க முடியாது.
என் மச்சான் மேல கை வச்சு பாடுறான்.
ஏய் ஓ, யாரு பார்த்தா?
பார்த்தா ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் தானே வச்சு பாடுறான். இங்கத்தான் கேட்பாங்க, ஒன்னும் கேட்க முடியாது.
ஏய் ஏய்,
படாது கொடுத்துருவான் சின்ன பையன். அம்மா பல்லு கொட்டுடும்.
யார் யாரு
குன்னத்தூர்ல வந்து பாரு ஒரு பல்லு, அது மாதிரி
யாரு யார் யார் என்ன காலத்துக்குறாங்க? ஏன் காலத்துக்குறாங்க? ஏன் ஏன் காலத்துக்குறாங்க? ஏன் என்ன காலத்துக்குறான்?
அவனாவது காலைத்தான் தூக்குறான். இந்த பையனை அடிச்சு பாரு, தூக்குறான்னு பாரு, அது தூக்குவான்னு. ஐயா, மணி பஸ் வாய் மாரி இருக்கா?
அண்ணா, என்ன இல்லாம இப்படி அண்ணன் தம்பி ஆதிவிடாத்த காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது.
அண்ணா
பார்த்தாயா
அடாடா
தம்பி பூபாலகண்டா, வாடா என் தம்பியே, பலகுலத்திலங்கமே வாடா தம்பியே,
அடாடா,
வாடாய தம்பி, பழங்குளத்தில் வாடாய தம்பி.
வாடா என் தம்பியே, பலகுலத்திலங்கமே வாடா என் தம்பியே, கோடான கோடி பேர்கள் கூடிய வந்திட்டாரோ, கோடான கோடி பேர்கள் கூடிய வந்து ஈடோ உனக்கு இங்கே வாடா என் தம்பியே, பலகுலத்திலங்கமே வாடா தம்பியே.
வாடாயா ராஜா, என் செல்லம், என் சேட்டை, என் பட்டு, என் வெள்ளை குட்டியா, என் சேட்டு குட்டியா, என்
ஹாய் ஹாய்,
அப்ப
ஒண்ணு கூட விட மாட்டேன்.
வெட்டிக்கார மாமா பாரு.
நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன்.
எப்படியா பையன் பாரு, நம்ம மருந்தக்கார மாமா பாரு, பார்க்க மாட்டேன். இந்த பேர் பொட்டை மாமா பாரு.
ஏய், வெட்டிக்கார பார்த்தா அவங்கள பார்த்து மாமா என்ன பார்த்தா போட்ட மாமான்ற.
மாமா, மாமா,
அவன் பார்க்க மாட்டான்னு சொன்னான், அவனை அடியாண்டா பாடு.
ஏய், என் தம்பி எதற்காக அவசரம் அழைத்தேன்?
அண்ணா,
தம்பியை வரவேற்ற காரணம்
ஏய்,
ஏய், வர வைத்த காரணம்
வர வைத்த தம்பி.
இந்த காராள வட்டிநாட்டு நாங்கள் அண்ணன் தம்பி 5 பேர் பிறந்திருக்கிறோம்.
என்னது?
5 கோட்டையில் 5 சிங்கங்களாக உண்மை.
ஏய், 5 சிங்கங்களே, 5 பேருக்கு தனித்தனி கோட்டை.
தனித்தனி கோட்டை உண்மை.
ஆமாண்டா, வலதுகரமான எனது தம்பி பிறந்திருக்கிறான். பூபாலகண்ட, மேக கண்ட, ருத்திர கண்ட, தாராள கண்ட 5 தங்கமாக பிறந்திருக்கிறோம்.
அண்ணா,
5 பேர் பிறந்தாலும் என் மனதில் ஒரு குறை இருக்கிறதா?
என்னது?
ஐயா,
அண்ணா மனதில் குறையா? அண்ணா,
நாட்டு மக்களுக்கு குறை இல்லாது வருவதற்கு இல்லை என்று வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் 5 தம்பிகள் இருந்தும்
எத்தனையோ தான தர்மம் செய்தேனே, இருந்தும் எனக்கு ஒரு மனதில் குறை இருக்கிறது.
மனதில் குறையா?
அடா, இதை கேட்கும் போது மனதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கின்றது. என் மனமே வெடித்து போல் இருக்கின்றது. என்னடா கூட
என்ன குறைங்க?
எனக்கும் என் மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆனது.
பல ஆண்டுகள் உருண்டோடியது.
அன்று முதல் இன்று வரை இந்த அரண்மனை ஓடி தவழ்ந்து விளையாட எனக்கு ஒரு குழந்தை இல்லையே.
ஐயா,
ஐயோ,
4 தம்பிகளை கொண்டு இந்த காராளபூமி பட்டினத்தை ஆண்டு வருகிறேன்.
ஆமாடா,
உங்களுக்கு பிறகு
நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே,
ஒரு வாரிசு இல்லையே, வாரிசு இல்லையே.
என்னங்க,
வாரிசு இல்லையாடா, ஒரு வாரிசு இல்லையாடா.
இந்த நாட்டை ஆள்வதற்கு வாரிசு இல்லையா?
ஆமாடா.
வாரிசு இல்லைன்னா என்னங்க, துணிவு படம் பார்க்கலாம்.
நாம் அனுமதி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏதோ வீணகணம் கேட்கிறது.
ஏதோ வீரகம் கேட்கிறது.
ஐயா ஐயா, இல்லைங்க, வாத்தியார் குரல் கேட்குது பாருங்க.
நல்லவனாக இருந்தா
அலைக்கடலில் துயிலும் சோபனம்.
ஏய்,
வாத்தியார் வாத்தியார் வந்துக்கிறாங்க, எல்லாம் கூட்டிட்டு
ஏழு மலை மீதினிலே ஆட்சி புரிபவன், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவன்.
ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவள், படி ஏறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள். பதமலரை நாடுங்கள், செய்த பாவவினை போக்குங்கள், பகவானின் திருநாமம் திறமும்
என்னாலும் பாடுங்கள், பகவான் திருநாமம் பாடுங்கள். அலைகடலில் துயில்பவனும் ஆனந்த சயனன், ஆனந்த சயனன்.
இரணியனை வதைப்பதற்கு நரசிங்கமானான், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானான். இரணியனை வதைப்பதற்கு நரசிங்கமானான், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானான். மாபலியை வென்றவள், மகாபாரதத்தை முடித்தவள், மண்ணும் இன்னும் இரடியாய் அளந்த மாய கண்ணனா.
கண்ணனா அவன் அளந்த மாய கண்ணனா, அலைகடலில் துயில்பவனோ ஆனந்த சயனன், ஆனந்த சயனன்.
சபையோர்களுக்கு அடியேன் வணக்கம். நாமோ சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்ம தேவனுக்கும் அன்னை கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பூண்டு அது காலையிலிருந்து காலை கடனை முடித்து நாளொன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரமானது வெடித்துவிடும். ஆனால் இன்றோ கலகத்திற்கு வழி கிடைக்கவில்லை. எங்கு செல்வது? யாரிடத்திலே கலகத்தை சொல்வது? நாராயணா.